சொல்லு குட்டிங்களா, இங்கே பாருங்க, எங்கள் வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்கு. அப்படியே பாருங்க, என்ன மூஞ்சி தெரியல, எங்கடா இருக்க தலைவலி ஏ தங்க குட்டிகளே, ஏ சாப்பாடு போட்டால் மட்டும் தான் எழுந்திருப்பீங்களா? இங்கே பாருங்க, எங்கள் தே ஐயோ எவ்வளோ டெலிவரி ஆயிருக்கு. இங்கே எங்கள் வீட்டுக்கு ஒரு குருவி வந்து வந்துட்டு கிடந்தது, அது தாடி வச்சுருக்கோம். அங்கே பாருங்க, நம்ம ஒரு மனித பிறவியாக பிறந்திருக்கோம். இந்த குருவிலாம் என்ன தெரியும்? ஆனால் அதுக்கு நல்ல வீடு கிடச்சிச்சு. எங்கள் வீடு பார்த்தியா? நான் வந்து இதை தூக்கிலான்னு நினச்சேன். சோத்து கத்தாழை அங்கே பாருங்கள், சோத்து கத்தாழை இங்கே அப்படி இது போயிடுச்சு. சரி, இதுக்காக விட்டு வச்சுட்டேன், பாவம் அது மட்டும் வளரட்டும், வாயில ஜீவன். எங்கள் வீட்டுக்கு ஒரு பையன் வந்தான், கொடுக்க நாங்கள் சாப்பிட்றோம், அடி கழுதிங்களா. எங்கள் வீட்டுக்கு விருந்தாளி ஒரு தெய்வ ஒரு கடாச்சாரம்னு சொல்லுவாங்க. குருவி வந்துச்சுன்னா வீட்டுக்கு லட்சுமி தரணுவாங்க. பல வருஷமாக காத்துட்ருக்கேன், எனக்காக கிடையாது. எனக்கெல்லாம் ஒரு ஒரு வேளை சோறு கோயில் பண்ணா கூட போட்டுருவாங்க. நான் பண்ண ப்ராஜெக்ட் இருக்குல்ல, அது சக்ஸஸ் ஆகணும்ல. ஒரு பெண்ணு வந்து ஒரு இந்த சினி துறையில் சினிமா துறையில் வந்து ஒரு சக்ஸஸ் ஆகணும் எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? சொல்லுங்கள். நான் வந்து தூக்கத்தை இழந்து உங்கள்கிட்ட கமெண்ட்டில் அன்லைக் போகிறவங்களும் சொல்கிறேன், ப்ளீஸ் யார் இருந்தாலும் நம்ம ஒரு காலத்தில் நம்ம இந்த உலகத்தில் விட்டுட்டு போக தான் போகிறோம். நம்ம நிரந்தரமாக வந்து நம்ம பழகுறதும் பேசுகிறதும் அன்பாக யூடியூப்பை வந்துலேருந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு கோடி கும்பிடு கூட போட்டாலும் வேஸ்ட்டு தாங்க. நம்ம கண்ணு மாதிரி யூடியூப்பு, நம்ம ரெண்டு கண்கள் பார்வை மாதிரி அந்த உலகத்தில் ஒரு பிரபஞ்சம் ஒரு யூடியூப்புன்னு வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். கோடான கோடது கோடி கணக்கில் சொன்னால் கூட அந்த யூடியூப்புக்காரங்களுக்கு நன்றின்னு நான்.